கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது அதுல என்ன வருதுன்னா, கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அப்படின்னு வருது. இதுல பாத்தீங்கன்னா, கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து. பாருங்களேன், தாவீது வந்து சாதாரண ஒரு மனிதனாக தான் இருக்கிறான், சின்ன பையன்தான். அவனுக்குன்னு எந்த ஒரு பொசிஷனுமே கொடுக்கப்படவில்லை. ஆனால் சவுல் வந்து ராஜா. ஆனாலும் இதுதான் உலகத்துக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உரிய அந்த வித்தியாசம். அந்த இவங்க வந்து உலக ராஜ்யத்தை சேர்ந்தவங்க, நாம யாரு? பரலோக ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப தாவீது கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே சவுலுக்கு பயம் வருது பாத்தீங்களா? இதுதான் இன்றைய தினத்துல கூட உலகத்துல அவங்க ஒருவேளை பெரிய பொசிஷன்ல இருக்கலாம், நிறைய காரியங்கள், ஆஸ்தி அந்தஸ்து எது வேணா வச்சிருக்கலாம். ஆனா அவங்க கிட்ட கர்த்தர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள அந்த பயம், நடுக்கம், திகில், ஒரு குழப்பம், கவலை, பாரம், இது அப்படியே அழுத்திக்கிட்டே இருக்கும். நம்மையும் அழுத்தும், இல்லைன்னு சொல்ல வரல. நமக்கும் இதே பயம், குழப்பம், கவலை, திகில், பாரம் வரும். ஆனால் அது கொஞ்ச நேரம் அப்படியே அமுக்கும் பாரு. அப்போ பாரு, ஆண்டவர் அப்படியே ஒரு புஷ் கொடுப்பார் பாருங்க நமக்கு. இல்லை, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அதாவது இந்த பந்து இருக்கு பார்த்தீங்களா, பந்து, காற்றடித்த பந்து, அதை வந்து தண்ணிக்குள்ள நீங்க எவ்வளோனா அமுக்கி பாருங்களேன், தண்ணிக்குள்ள முங்காதுன்னு சொல்ல, அமுங்கும் கொஞ்ச நேரம்தான். அதை நீங்கள் ரொம்ப நேரம் உள்ளே வச்சிருக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய கடலாக இருந்தாலும் சரி, அப்படியே ஜம்ப் பண்ணி வெளியில் வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நமக்குள்ள கிறிஸ்து இருப்பாரானால் நம்மை யாராலும் அசைக்கவே முடியாது நம்மளை. அம்மேன், அம்மேன். இந்த உலகத்திலே பெரிய அதிகாரமுடையவர்கள் நம்ம தான். ஏமேன், ஏமேன், ஹல்லேலூயா. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஹல்லேலூயா. நம்மோடு கர்த்தர் இருந்தால் போதுங்க, அது ஒன்று மட்டும் தான், வேற எதுவுமே தேவையில்லை. அப்போது இந்த சவுல் பயப்படுறாரு. இன்னைக்கு ஒரு இதுக்காக சொல்ல, ஹைலைட் பண்ணுறதுக்காக சொல்ல, இன்னைக்கு ஜெஃபுக்கு வந்து ஆக்சுவலாக எக்ஸாமு. அவன் இன்னைக்கு சாட்சி சொல்கிறேன்னு சொன்னால் நான் அங்கே போயிட்டான். ஓகே, அதாவது அவனுக்கு எக்ஸாம், தம்பிக்கு எக்ஸாமு. ஸோ நிறைய கொடுத்துருந்தாங்க வைவா ஓஸு. ஸோ எப்படி பண்ண போகிறேன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இவன் வந்து படிக்கிறது மியூசிக் காலேஜ். ஸோ அதுலேயும் கூட 2013லேருந்தே இன்னும் பாஸ் ஆகாத பசங்கள்லாம் இருக்காங்களாம். அந்த அளவுக்கு வந்து அந்த கொஷின்ஸ் இதெல்லாமே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அது வந்து எல்லாருக்குமே ஈஸியாக சக்ஸஸ் ஆகாது.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ இவனுக்கு டெய்லியுமே படிச்சுட்டு இருந்தான். கடை விடிய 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 உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போது இன்னைக்கு எக்ஸாமுக்கு காலையில் போகும்போது ஆண்டவர்கிட்ட பொருத்தனைலாம் பண்ணி பிள்ளை ரொம்ப டென்ஷன் ஆகி நர்வஸ் ஆகி நாங்கள் இங்கே கண் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோம். என் மாமியார் கண் ஆப்ரேஷன்னால காலையில் 6 மணிக்கெலாம் போயிட்டோம். என் தம்பி வந்து ஒரு 11 o'clock 11:30 போல் வீட்டிலேருந்து கிளம்பியிருப்பான் போல். ஸோ அந்த மாதிரி ஆட்டோ கிடைக்கல, அது இதுன்னு எல்லா பிரச்சனையான சூழ்நிலைகள். அதுக்கு நடுவில் அவன் போயிருக்கான். போகும்போது ஆண்டவர் வந்து சொன்னாரா, நீ எதுக்கு இப்போ படிச்சுட்டே போகிற, பயந்துக்கிட்டே டென்ஷனாக போகிற, எல்லாத்தையும் மூடி வை, ரிலாக்ஸாக போ அப்படின்னு சொல்லி உணர்த்தினாராம். அண்ணே சரின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ரிலாக்ஸ்டாக பிள்ளை போயிருக்குது.
Hallelujah.
ப்ரேயர் பண்ணி அனுப்ப கூட நாங்கள் இல்லை. ஸோ அதுக்கடுத்து வந்து அந்த இது அடுத்து வைவாவஸ்க்கு இவன் போகணும். அந்த சுச்சுவேஷனில் இவனுக்கு அப்படியே நர்வஸ் ஆகுது, ஒரு மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ வந்து ஆண்டவர் வந்து சொன்னாராம், நீ பயப்படாத, இந்த உலகம் உனக்கு முன்னாடி முடங்கும், அதாவது இந்த உலகத்தை உனக்காக வளைப்பேன் அப்படின்ற மாதிரி, the universe will bend for you அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதை சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டாம்மா, அப்படி சொன்னாங்கம்மா ஆண்டவர், அப்படி சொன்னாங்கம்மா, நான் அவரை மட்டும் இருக்க பிடிச்சிக்கிட்டேம்மா, அவ்வளோதான், எனக்கு வேற எதுவுமே தெரில. ஆனால் அந்த வைவாக்காக அவன் போயிட்டு அதை அட்டன் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டு போயிட்டு அப்படியே உட்காரும்போது ஒரு மாதிரி இந்த சீட்டு நுனியில் அப்படியே பயந்துக்கிட்டு உட்கார்ற மாதிரி உட்காந்தம்மா. அப்புறம் நேரம் ஆக ஆக நான் பாட்டுக்கு சாஞ்சிட்டு கேஷுவலாக எங்கள் சார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அந்த வைவா எடுக்கிறவங்ககிட்ட. அதுவும் நான் எப்படி இப்படி ஆன்சர் பண்ணேன்னு எனக்கே தெரில, அவ்வளோ அழகாக பேசினேம்மா, எனக்கே தெரியும், எனக்கே தெரியும் நான் இல்லைன்றது, என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சதுமா.
Amen. Hallelujah.
நானே ரொம்ப ரிலாக்ஸ்டாக அவ்வளோ இதுவாக கேஷுவலாக ஆன்சர் பண்ணேன். நான் கேட்டது எல்லாத்துக்கும் வெரி குட் எக்ஸலண்ட்டுன்னு சொல்லி அந்த சார் சொல்லிட்டு, you completed successfully, keep in touch with me அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருக்கிறாரு பிள்ளைய. ரொம்ப சந்தோஷமாக சொன்னான். அப்போ தான் ஆண்டவர் தாம்மா என் கூட எவ்வளோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுமா அப்படி சொல்லிட்டு. இதை நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எதுக்காக நான் அவனை ஜெஃபை ஹைலைட் பண்ணுறதுக்காக சொல்லலை, எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மோடு கர்த்தர் இருந்தால் மட்டும் போதுங்க. அது ஒன்று மட்டும் எப்பயுமே எந்த சூழ்நிலையிலையுமே என் கூட கர்த்தர் இருக்கணும், அவ்வளோதான்.
Amen. Hallelujah.
அது ஒரு விஷயத்தை மட்டும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. இதில் நான் உறுதியாக இருப்பேன், என் கூட கர்த்தர் இருக்கணும். என் சூழ்நிலை எனக்கு பிரச்சனை எது வேணால் இருக்கட்டும், வரட்டும், போகட்டும், என்ன வேணால் ஆகட்டும், நான் கர்த்தரை விட்டு விலக மாட்டேன். அவருக்கு தான் என் இருதயத்தில் முதல் இடம், முதல் இடமும் அவர் தான், முக்கிய இடமும் அவர் தான், எல்லாமும் அவர் தான். அவருக்கு மேலே எனக்கு எதுவுமே பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை இறுக பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக நம்மளை நடத்துவார். இதை தான் யோபு கூட பார்த்தீங்கன்னா, இதையும் நானும் ஜெஃப்பும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். யோபுவை பார்த்தீங்களாம்மா, யோபு மேலே கர்த்தர் நம்பிக்கை வைக்கிறார்.
யோபு மேல கர்த்தர் நம்பிக்கை வச்சு பெட்டு கட்டுறாரு பிசாஸ்ட. டேய் என் பிள்ளை யோபுடா, அவன் வந்து நீ என்ன சேட்டை பண்ணாலும் சரி அவன் என்னை விட்டு போகவே மாட்டான், அப்படிப்பட்ட பிள்ளை அந்த பிள்ளை தங்கமான பிள்ளைன்னு சொல்லி ஆண்டவர் பிசாசுக்கிட்டே ஆண்டவர் பெட்டு வைக்கிறாருன்னா அப்போ யோபு மேல கர்த்தருக்கு எவ்வளோ ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு, விசுவாசம் இருந்திருக்கு, இந்த பிள்ளை என்னை விட்டு போகாது. அந்த விசுவாசம் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கா? நம்ம மேல ஆண்டவரை வைக்கிற அளவுக்கு நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோமா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எனக்கே ரொம்ப ஷேமா இருந்தது. கரெக்டு தான், நம்மளே இங்கே எங்கேயும் ஆடிட்டு அப்பப்போ அப்படி ஒரு பிரச்சனை வந்து என்ன ஆண்டவரை இப்படிலாம் பண்ணுறீங்க, இங்கே ஒரு பிரச்சனை வந்தோடனே என்ன ஆண்டவரை இப்படி இப்படி அப்படி சொல்லிட்டுலாம் பல விஷயங்கள் நம்ம வந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக அப்படியே போய்கிட்டே இருக்கோம்ல. அதை தான் யோசித்தேன். அப்போ வந்து யோபு மேலே ஆண்டவர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு, ஸ்ரீவித்யா மியூட்ல போடுறா தங்கம், ஸ்ரீவித்யா மியூட்ல போடுறா, ஹல்லேலூயா. அப்போ போட்டுடா தங்கம், மியூட்ல போட்டுடா. ஹல்லேலூயா. போடலை நீ இன்னும் போட்டுரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஆண்டவர் யோபு வந்து கற்றறிந்திருக்கிறாரு. இவன் இப்படி இருப்பான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான் பாருங்களேன். அதை தான் இன்னைக்கு ஜெஃப் என்கிட்ட சொல்லியிருந்தாம்மா, இந்த மாதிரி நம்ம இருக்கணுமா. யோபு மேல ஆண்டவர் எப்படி விசுவாசம் வச்சார் பாருங்களேன். இவன் எந்த சூழ்நிலையிலையும் என்னை மறுதளிக்க மாட்டான், என்னை விட்டு போக மாட்டான், அவனுக்கு என்னதான் ஆனாலும் எனக்கு நேசமாக தான் இருப்பான். அப்படி அவருக்கு அந்த நம்பிக்கை யோபு மேல வந்துச்சு. அந்த அளவுக்கு யோபு நடந்துக்கிட்டாரு. அப்போ அதுக்கு டெஸ்ட்டும் நடக்குது. அதுல பாஸ் ஆனவுடனே ரெட்டத்தனியான ஆசீர்வாதம். அப்ப நம்ம இன்னைக்கு ரெட்டத்தனியான ஆசீர்வாதம் வேணும் வேணும்னு சொல்றோம். யோபுவை போல கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடும் அப்படி இறுக பிடிச்சிருக்கோமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்கு. அதை வந்து பிடிச்சிருக்கோம், இல்லை நான் சொல்ல வரல, கண்டிப்பா அதை வந்து அடிக்கடி கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏசப்பா எனக்கு நீங்க தான் முழு இருதயத்தோடு, என் முழு இருதயத்தோடும், முழு ஆத்துமாவோடும், முழு மனதோடும், முழு பலத்தோடும் உங்களை நான் பிடிச்சிருக்கேன் ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு எல்லாமே. எது வேணா இருக்கோ இல்லையோ நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அதை வந்து நம்ம அடித்தளம் போட்டுட்டே இருக்கணும். டெய்லி டெய்லி நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை அப்படியே மனசுக்குள்ளே இருத்தி கொண்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் எனக்கு என் ஆண்டவர், என் ஆண்டவர் ஏசப்பா, ஏசப்பா எனக்குள்ளே இருக்கிறார், நான் அவருக்குள்ளே இருக்கேன், அவரும் நானும் ஒன்றுக்குள்ளே ஒன்று இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் நான் காமெடியாக சொல்லிக்கிட்டு இருப்பேன், நான் பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன், ஏசப்பா நீங்களும் நானும் ஒன்றுக்குள்ளே ஒன்று, நம்ம பரலோக பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். இந்த பண்ணுக்குள்ளே பர்கர் வச்ச மாதிரி எனக்குள்ளே நீங்கள் வாழ்றீங்க ஏசப்பா, என்னுடைய சரீரம் நீங்கள் வாழும் ஆளே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நான் எதையாவது இடியாட்டிக்காக ஏதாவது பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன். இதில் பாருங்களேன், கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி இது பண்றான். அதுக்கடுத்து 14ஆம் வசனத்துல அதே மாதிரி தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோட கூட இருந்தார். அப்புறம் பாருங்க, அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். அப்ப கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம் செய்கைகளில் எல்லாம் நம்ம புத்திமானாய் நடக்கும்படி செய்வார். ஏன்னா உள்ள இருக்கிற விஷயம் என்னது?
பரலோகமே நமக்குள்ள இருக்குல்ல. பரலோக தேவன் நமக்குள்ள இருக்கும்போது அவர் எவ்வளோ பெரிய ஞானி இல்லை தேவன். ஹல்லேலூயா. அப்போ நம்மளும் அந்த புத்திமானாக தான் நடந்து கொள்வோம். தலையில பூ வச்சோன்னா வீட்டுக்குள்ள, அதாவது இப்போ நம்ம வீட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல சும்மா கொஞ்சோண்டு பூ இருந்தாலும், மல்லிகைப்பூ இருந்தாலும் என்ன மல்லிகைப்பூ வாசனை வருது அப்படி சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி தான். அப்போ நமக்குள்ள கிறிஸ்துவுக்கு இடம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக புத்திமானாய் நடக்கும்படி கர்த்தர் செய்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்தில் 28ஆம் வசனம், கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். சவுலின் குமாரத்தியாகி மீகாளும் அவளை நேசித்தாள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த விஷயம் வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து, ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாய் இருந்தான் பாருங்க. அப்போ இதுல முகாந்திரமே இல்லை பார்த்தீங்களா? அது காட் நம்மகிட்ட சொல்ற விஷயம் அடிக்கடி அது சொல்வாரு, முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைத்தார்கள்னு. அதே மாதிரிதான் தேவ பிள்ளையாகிய தாவீதுக்கும் அப்படிதான் இருந்திருக்குல்ல, முகாந்திரமே இல்லாம பகைக்கிறான். ஏன்? கர்த்தர் கூட இருக்கிறார். இவன் ஏதாவது தப்பு செஞ்சு பகைச்சா பரவாயில்ல, தப்பே செய்யாமலே ஈட்டி எடுத்து எறிவாப்புல, எல்லாமே பண்ணுவாப்புல இந்த சவுல் இல்ல. அதே ஸோ இன்றைக்கு கூட ஆண்டவருடைய பிள்ளைகளை நமக்கும் நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், முகாந்திரம் இல்லாமல் உங்களை கோபிக்கிறவங்க ஒருத்தரையாவது நீங்கள் சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பாக. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் நம்ம செய்யாத தவறுக்கெல்லாம் நம்மை திட்டுறதும் இல்லை நம்மை பகைப்பதும் நம்மளை வெறுப்பதும் இந்த மாதிரி பட்ட காரியங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். ஸோ அதை குறித்து கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஜீசஸ் என்ன சொல்லியிருக்காங்க, பச்சை மரமாகி எனக்கே இப்படி செஞ்சாங்கன்னா பட்டை மரமாகிய உனக்கு எவ்வளோ செய்வாங்க. பச்சை மரத்தை ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ண முடியுமா? அடுப்பில் போட்டு எரிக்க முடியுமா? முடியாது. ஏதாவது நீங்கள் மேஜை நாற்காலி செய்ய முடியுமா? முடியாது. அப்போது பச்சை மரம்ன்றது வந்து அதை வச்சு நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அப்போது அதே மாதிரி தான் ஒரு குற்றம் கூட கண்டுபிடிக்க முடியாத, குற்றமே செய்யாத என்னையவே ஏதேதோ குற்றம் இருக்கிற மாதிரி போட்டு சிலுவை தண்டனை வர வச்சு கொன்னானுங்கன்னா, அப்போ நம்மளாம் நீ எத்தனையோ தவறுகள் செஞ்சிருக்க, அப்போ உன்னையெல்லாம் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, சிலுவையில் அறையாமல் விட மாட்டாங்க, அதாவது பாடுபடுத்தாமல் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பச்சை மரமாகி எனக்கே இது செஞ்சாங்கன்னா பட்டை மரமாகிய உனக்கு செய்வாங்க. அப்போது நீ என்ன பண்ணணும், என்னுடைய நீ கிறிஸ்து மாம்சத்தில் பாடுபட்டது போல நீங்களும் பாடுபட வேண்டும் என்று இருக்குதுன்னே வேத வசனமே சொல்லுது. அப்போ அப்படிப்பட்ட பாடுகள் இருக்கு. அதுதான் வந்து கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடுகளுக்கு பங்காளியாகிறது. ஹல்லேலூயா. பவுல் கூட சொன்ன மாதிரி நம்ம கிறிஸ்துவுக்காக சகிக்கிறோம் பார்த்தீங்களா? அது வந்து எப்படின்னா மற்றவர்களால அன்னைக்கு ஒரு நாள் நான் கூட யோசித்தேன், என்ன ஆண்டவரே இப்படியெல்லாம் நடக்குது ஆண்டவரே, ரொம்ப வித்தியாசமாக வியர்டாக நடக்கும். நம்ம எல்லாத்துக்கும் அப்படியே பார்த்து பார்த்து பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் நம்ம தலைமையில தான் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கொட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு என்னடா அது ஏன் தான் அப்படி நடக்குதுன்னே தெரியல அப்படி சொல்லிட்டு நம்ம பல காரியங்கள் நினைப்போம். அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், உன்னை அவங்க தூஷிக்கல, உனக்குள்ள நான் வாழ்றதுனால அவங்க என்னையே தான் தூஷிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை ஆண்டவர் ரிமைண்ட் பண்ணார். என்னன்னா, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் அப்படின்னு பவுலை பார்த்து சொன்னார். சவுலை பார்த்து, அவர் பவுல் சவுலா இருக்கும்போது கிறிஸ்துவுக்கு விரோதமாய் செயல்பட்ட போது அந்த சவுலை பார்த்து என்ன சொன்னாரு? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் அப்படின்னாரு. ஆக்சுவலா அவர் யாரைத்தான் உதைச்சாரு? கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களை உதைச்சாரு, கொன்னாரு, அடிச்சாரு, எல்லாமே பண்ணாரு. அப்ப அதை கர்த்தர் எப்படி பாக்குறாரு? நீ அவங்கள அடிக்கல, நீ என்னதான் அடிக்கிற, என்னைய நீ உதைக்கிற அப்படிங்கிறாரு இல்ல? அப்போ அதை வந்து என்னை ஞாபகப்படுத்தினார். அப்போ யாருமே நம்மை அவர்கள் காயப்படுத்தலை, நமக்குள்ள இருக்க கிறிஸ்துவை தான் அவங்க காயப்படுத்துறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் அவங்க மூலமா தூஷிக்கப்படுகிறேன், உன் மூலமா நான் மகிமைப்படுகிறேன் அப்படி சொல்லிட்டு. ஸோ அந்த சூழ்நிலைகள், பாடுகள் எல்லாத்தையும் கிறிஸ்து சுமந்தது மாதிரி நம்ம சுமக்கணும். அவர் எப்படி சொல்லியிருக்கிறாரோ அதைப்படி நம்ம செய்ய வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அடுத்து இங்க பார்த்தோம்னா தாவீது பார்த்தீங்கன்னா அவர் போன எல்லா இடத்துலையுமே எல்லா யுத்தங்களுமே ஜெயிச்சார். எல்லா யுத்தங்களுமே ஜெயிச்சார். அதுக்கு காரணம் அதே சொல்றாரு. சங்கீதம் 108 பார்த்தீங்கன்னா, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது என்னன்னா, பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அந்த பராக்கிரமசாலின்ற வேர்டு சொன்னோடனே நமக்கு வந்து அப்படியே ஆஜானு பகுவா, ஹைட் அண்ட் வெயிட்டா, அப்படியே நல்லா ஒரு மசில்டா ஒரு பர்சன் மாதிரி ஞாபகம் வரும்ல. அப்போ இவர் யாருனால பராக்கிரமம் செய்வாரா? இவர் வந்து தன்னுடைய பலத்துல சொல்ல பாருங்களேன், தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். இதை தான் நம்ம செய்ய வேண்டியது. நம்ம சுயத்தை பார்க்கக்கூடாது. தேவனாலே நான் பராக்கிரமம் செய்வேன். இதெல்லாம் நம்ம டெய்லி அறிக்கையிட வேண்டிய விஷயங்கள். அப்படிதான் நான் ஃபீல் பண்ணேன். இந்த வார்த்தை பல நாள் என்னை தேற்றுச்சு. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. என்னுடைய பிரச்சனைகளை, என்னுடைய சூழ்நிலைகளை அவரே மிதித்து போடுவார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்ன? தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ ஸ்டாலின் ஏரியா எங்கள் ஏரியா. அப்போ வந்து யாராவது ஒரு ஆள் வந்து டிஎம்கே இது போட்டு ஸ்டாலின் ஃபேஸ் போட்ட மாதிரி ஏதாவது ஃபோட்டோஸ் வச்சுருந்தாலோ, இல்லைனா பைக்கில் காரில் ஸ்டாலின் ஃபோட்டோ வச்சுட்டோ, இல்லை டிஎம்கே இது கொடி வச்சு போனாலும் அவங்க கண்டிப்பாக எல்லாருமே மதிப்பாங்கல்ல. அந்த மாதிரி தான். ஏன்னா இந்த ஆள் யாருன்னே தெரியாது, ஆனால் அவர்கிட்ட இருக்கிற கொடி என்னது? முக்கியமான ஆளோட கொடி. அப்போ அவருக்கும் இவருக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணிடணும்? வாழை சுருட்டிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? வாழை சுருட்டிட்டு சரிங்கய்யா சரிங்கன்னு போயிடுவாங்கல்ல. அதே மாதிரி தான் நாம் என்ன பண்ணணும்? தேவனாலே பராக்கிரமம் செய்ய வேண்டும். என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அந்த ஒரு ஒரு இது, அந்த கட்ஸு, அந்த ஒரு பெருமை நமக்கு வேணும். என் கூட கர்த்தர் இருக்கிறார். அது ஆண்டவர் சொல்றாருல, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நானோ என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன் அப்படி சொல்றாரு. ஸோ நாம கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டணும். என் கூட கர்த்தர் இருக்கிறாரு, யாராலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. இதை அடிக்கடி நம்ம சொல்லணும். நம்ம சூழ்நிலையை பார்த்து சொல்லணும். ஏ இந்த பாரு, நீ ஒன்றும் செய்ய முடியாது. அது மாதிரி நம்ம வியாதியை பார்த்து சொல்லணும். இங்கே பாரு வியாதியை, நீ என்கிட்ட எல்லாம் ஒன்றும் கிரியை செய்ய முடியாது, எனக்குள்ள கிறிஸ்து வாழ்றாரு, கிறிஸ்துவுக்கு வியாதி வந்துச்சா அது மாதிரி தான் எனக்கும் வராது, போ வெளியே போ, நீ உன்னால் என்கிட்ட கிரியை செய்யவே முடியாது. இப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்களேன், உண்மையிலே அந்த வேதனைகள், அந்த காரியங்கள் எல்லாமே நம்ம விட்டு போவதை நம்மளாலே பார்க்க முடியும். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம தேவனாலே நம்ம பராக்கிரமம் செய்யணும். அவரை வந்து நம்ம நல்லா கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அவரே நம்முடைய ஜெயக்கொடியானவர். அவர் வந்து வெற்றி பெற்றுட்டார். யெகோவா நிசியா அவர் ஜெயிச்சிட்டார். அவருடைய கொடி தான் நம்முடைய கொடி இல்லை. அவரை நம்ம கையில சுமந்துட்டோம்னா, அதை அவருடைய கொடியை நம்ம கையில தூக்கிட்டோம்னாலே வெற்றி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? அவருடைய கொடியை நம்முடைய எல்லா காரியங்கள்லையும் எல்லா யுத்தங்கள்லையும் நம் தேவனுடைய கொடியை கையில நாம் பிடித்துக் கொள்வோம். ஆமென். ஹல்லேலூயா. அப்படி ப்ரேயர் பண்ணிடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.